ஹாய், வணக்கம். நான் அன்பு தமிழ் மக்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றி பார்த்தீங்கன்னா வைப். அதை பற்றின ஒரு கூட்டம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வைப். நான் ஒரு ஒரு அந்த ஒரு கூட்டத்துக்கு வந்து என்ன பேருன்னு சொல்ல தெரியலை, அதனால வைப்புன்னு சொல்கிறேன். அதாவது அந்த வைப்பான கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் இருக்கும். திடீர்னு டைட்டில் போடும்போது ஊ ஆ அப்படி கத்தும். அதுக்கப்புறம் ஒரு பிடிச்ச அரசியல்வாதி ஏதாவது ஒரு ஒரு கூட்டத்தில் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒன்று ஒரு வந்து உணர்ச்சி பூர்வமாக ஏதாவது சொல்லும்போது ஆ ஊ ஆ ஊன்னு கத்தும் அந்த வைப்பு கூட்டம். அதுக்கப்புறம் இன்னொரு வைப்பு கூட்டம் பார்த்தோன்னா வீட்டில் வந்து கஷ்டமாக இருக்கும். ஆனால் வெளியில் ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு பாட்டு பாடிட்டு வைப்பாக இருக்க வைப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒன்று தீய பழக்கம் தண்ணி அடிச்சுட்டு சிகரெட் இழுத்துக்கிட்டு வைப்பாக இருக்கிற அந்த ஒரு கூட்டம். அதுக்கப்புறம் பொது வெளியில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஏதாவது ஒன்று ஆர்ப்பாட்டம் போது கத்திக்கிட்டு இருக்க கூட்டம், அலப்பறை கொடுக்குற கூட்டம். அதுக்கப்புறம் Kadavule நம்ம தலைவர் சினிமா ரசிகர்கள் பேரை, சினிமா தலைவர்கள் சாரி தலைவர்கள் சினிமா நடிகர் பேரை கொடுத்துட்டு கை தட்டிக்கிட்டு இருக்கிற வைபாகிற கூட்டம் எங்கே போயிட்டுருக்கு, என்ன பண்ண போகுது, ஃப்யூச்சரில் எப்படி ஆக போகுது ஒன்றும் தெரில. அதுக்கப்புறம் கஞ்சா, ரவுடிசம், திருட்டு, கொள்ளை, வேறு என்ன பண்ணுறது, போட்டி, பொறாமை, இதெல்லாம் சேர்த்தா அந்த வைப்பு கூட்டம். நான் வச்சுருக்க பேர் வந்து வைப் கூட்டம். வைப் இது வந்து மாறணும். இப்போ வந்து 90s kids வந்து இதில் வந்து பெருசாக அதில் வந்து இது இல்லை. 90s kids, 2K kids எல்லாம் வந்து நம்ம கிராமத்து பசங்க, டவுனில் இருக்க எல்லாமே நம்ம வந்து கஷ்டம் தெரிஞ்சால் ஒரு சில பேர் வந்து ஒரு கூட்டம் வந்து கொஞ்சம் இதில் இதுக்கேற்று கொஞ்சம் லைஃப்பில் வந்து எது முக்கியம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. லைஃப்பில் வந்து நம்ம ஃபேமிலி முக்கியம், மணி முக்கியம், ஜாப் முக்கியம், ரிலேஷன்ஷிப் முக்கியம், நம்மளோட இன்னர் ஹாப்பினஸ் முக்கியம், நம்மளோட கல்ச்சர் முக்கியம், நம்ம தமிழ் முக்கியம் அப்படின்னு ஒரு கூட்டமும் இருக்குது. ஸோ நம்ம அந்த வைப்பு கூட்டம் என்ன தான் வந்து இப்போ லீடிங்கில் வந்து கொஞ்சம் இதாக போனாலும் நம்ம கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட்டத்துக்கு என்ன ஒரு பேர் வைக்கலாம்னு நீங்களே சொல்லுங்கள். நான் இந்த கூட்டத்துக்கு வந்து வைப்புன்னு பேர் வச்சுட்டேன். யாரும் தப்பாக கமெண்டில் வந்து கண்டபடி திட்ட வேண்டாம். ஒரு எனக்கு மனசு சிலப்போ நான் வைப்பு கூட்டத்தில் ஒரு ஆளாக இருக்கும் போது எனக்கு அது நல்லதாக தெரியலாம். இன்னும் பழைய பஞ்சாங்கம் பாடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் அந்த இதில் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். வைப்பு இருக்கலாம். வைப்போடு சேர்த்து நம்மளும் வந்து எதுக்கான ஒரு வைப்பு வந்து நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து என்னோட ரசிகரும் அஜித் தான்.
அவர் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அவர் மீட்டிங் அவர் பண்ணும்போது அவருக்கு அது இன்ட்ரெஸ்ட் கொடுக்குது, அவருக்கு அது பிடிக்குதுன்னு சொல்லும்போது நம்ம அந்த இடத்துல வந்து வைப் பண்ணலாம். பட் சம்மந்தம் இல்லாமல் எந்த கூட்டத்துலேயும் அது ஒரு வைபாக இருக்குன்னு நினச்சி அது மாதிரி பண்ணுறது வந்து, ஏன்னா அது பண்ணுற நிறைய பேர் வந்து அஜித் ரசிகர் கிடையாது. அந்த மாதிரி பண்ணுற எல்லோரும் அஜித் ரசிகராக இருந்தால் நேரம் வந்து அஜித் வந்து எத்தனையோ வந்து வேறு ரேஞ்சுக்கு வந்து போயிட்டுருப்பாப்புல. சரி, வேறு மாதிரி போகுது. ஸோ அந்த வைப் கூட்டத்துக்கு அவங்க பண்ணுறது தப்பாக ரைட்டாக தெரியல. ஆனால் இப்போதைக்கு அவங்க வந்து அந்த ஒரு இதில் இருக்குது. சப்போஸ் அதில் வந்து அவங்களுக்கு மட்டும் ஓகே, அது சந்தோஷமாக இருந்து மற்றவங்களை ஹேட் பண்ணாமல் இருந்துச்சுன்னா அது ஓகே. பட் அது மற்றவங்களை ஹேட் பண்ணுச்சுன்னா அந்த வைப் கூட்டம் அந்த வைப் பண்ணுறது வந்து ரொம்ப தவறான செயல். இல்லீகலே வந்து தவறு. கஞ்சா எடுக்கிறது நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கேட்டகரியாக தான் போட்டேன். அந்த வைப் கூட்டத்தில் வந்து எல்லாருமே வரும். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், வேறு யாரெல்லாம் அந்த வைப் கூட்டத்துக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.